வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து உங்களோட ராசியிலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு, ஸோ ரெண்டு பிளானட் இருக்கிறது வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். உங்களது ஏழாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருந்தால் அது வந்து ராசியிலே இருக்கும்போது மனைவி மேலே வந்து அதி ஒரு அதீதமான பிரியம், ஈர்ப்பு இதெல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் பெருசாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் ராகு ரெண்டுமே வந்து அந்த ராசியில் இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஆணவமாகவும் கொஞ்சம் ஏறி மிதிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ வீரனின் வாழ்க்கையில் இதெல்லாம் ஜகஜம் அப்படிங்கிற லெவலில் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் ஜாலியாக எடுத்துங்க, உதவான மீதி வாங்கணும் ஒய்ஃப் கிட்ட தானேங்க, ரொம்ப சந்தோஷம் தான். அதே மனைவியும் அப்படியே நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா ஏதோ கோபதாபத்தில் ஏதாச்சும் பேசுகிறது திட்டுறதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ ஈகோ பார்க்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருங்க. இரண்டாம் இடம். ஸோ இரண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் இருக்குங்க. ஸோ ரெண்டாம் அதிபதி என்றைக்குமே மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருந்தாலே கொஞ்சம் கலகங்கள் இருக்கும். அது வந்து புதனுங்கிற கிரகம் பார்த்திங்கன்னா தோல்லையே கை போட்டு அப்படி மெதுவாக போய் சரக்குன்னு இறக்கி விட்டு போயிடும். யாரு குத்துட்டாடே தெரியல, ஐயோ எவடா பஞ்சர் பண்ணான்னா பஞ்சர் பண்ணவனே ஐயோ பாருங்களேன் எப்படி பஞ்சர் பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டு போவான். ஏன்னா இவன் தான் பண்ணியிருப்பான். ஆனால் அவ்வளோ அழகான ஒரு கிரிமினல் கிரகம் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை எவனா ஒருத்தன் வந்து கொளுத்தி போடுவான். அதை கேட்டு வந்து சஞ்சலப்படக்கூடாது. மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறத வந்து விஷயத்தை வந்து கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் ஐந்தாம் அதிபதி மூன்றில் போது குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. பூர்வீக சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த அக்ரிமெண்ட், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். மூன்று அஞ்சுன்னும் போதே கொஞ்சம் ஜாலியாக பசங்க வந்து இருக்கிறது, கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. உல்லாச பயணங்கள் அதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான்காம் இடம். ஸோ நான்காம் இடத்துக்கு வந்து ஒரு ஆட்சி பெற்ற குரு செவ்வாயுடைய பார்வை இருக்கும்போது பெரிய சொத்துக்கள் வாங்கலாம், ஏதாவது லோனில் வந்து பெரிய சொத்துக்கள் வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நான்காம் வீடு வந்து உங்களுக்கு வந்து அந்த குரு செவ்வாயுடைய பார்வை இருக்கும்பொழுது அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஏற்படுத்தும். அதே நேரத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதீதமான பேராசையை தூண்டிவிடும். வண்டினா உங்கள் லிமிட் வந்து ஒரு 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 பைக்குன்னு வச்சுப்போமே, நீங்கள் அதோட ஒரு பத்து மடங்கு பெருசாக இருக்க பைக்கையோ காரையோ ஆசைப்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதிங்கிற ஆசைகளே அப்படியே தூண்டி விடும். சதுரங்க வேட்டையில் சொல்கிற மாதிரி ஒருத்தனை கவுக்கணும்னா அவன் ஆசையை தூண்டி விடணுங்கிற மாதிரி ஏதாச்சும் தூண்டி விட்டுட்டு விளையாட வேண்டியது தான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் தேதி சூரியன் வந்து மூணில் ரொம்ப நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களை நல்ல இன்கம் சோர்ஸ் இருக்குங்க. ஸோ வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது மனைவி மேலே ரொம்ப அக்கறை, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள், ஏன்னா அந்த ராகு கேதுலாம் இருக்கும்போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பட் நடந்துடும், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்து முயற்சிகள் பண்ணுங்கள். ஏன்னா இரண்டு ஏழுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு நல்ல ஒரு இது. ஏன்னா எப்படி சுக்கிரன் மாறிடுவார், மாறும்போது அந்த திருமணம் கண்டிப்பாக இப்போ எடுக்கிற முயற்சி அப்போ உங்களுக்கு கை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து முயற்சி எடுங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், பார்ட்னர்ஸ் கிட்டலாம் வந்து கொஞ்சம் ஈகோ கிளாஷ் வரும். யாராச்சும் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் வியாபார ஸ்தலத்தில் கூட நம்ம எதிர்க்க உட்காரவன் வந்து கொஞ்சம் எதாவது பேசும்போது நமக்கு சடார்னு கோவம் வர்றது, கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறதெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறது இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். கூடவே வந்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கனால அப்பா கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள், ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். வெளியூரில் இருந்துக்கிட்டு இங்கே ஊரில் சொத்து வாங்கலாமா, ஏதாவது பண்ணலாமாங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ ஏற்கனவே சரி கட்டி கரெக்ட் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். மற்ற தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபங்கள் இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துருவார். ஸோ இருந்தாலும் வக்ரம், இப்போ சனி வக்ரமாக இருக்கிறனால வந்து கொஞ்சம் டிலே ஆகும். மற்றபடி வந்து வேலை நடந்தும் பட் டிலே ஆகும். அதே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கை வச்சதெல்லாம் வெற்றி என்கிற இதை வந்து கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம அதை முயற்சி, இதில் வந்து என்ன சொல்வேன்னா, நடக்குது நடக்கலை, அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு புலம்பிகிட்டு இருக்கிறத விட இன்றைக்கி நம்ம என்ன முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துகிட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அப்போ வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஒரு லக் எடுவோம். அந்த லக் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குங்கிறது தான் உண்மை. அதனால் வந்து முயற்சிகளை டெய்லி தொடருங்க. ராசி பலன்கள், இந்த மாதிரி ஜாதகம் இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஏன் பார்க்குறோம்னா அது வந்து நமக்கு ஒரு ப்ரிகாஷன் கொடுக்கும். தம்பி இதை வந்து டைமில் வந்து கொஞ்சம் எக்ஸாக்டாக இப்படி நடந்துக்குங்க, இப்படி நடந்துக்கணும் போது நம்மளை வந்து கொஞ்சம் கைட் பண்ணுற விஷயமாகத்தான் நான் அதை எடுத்துக்கணும். இல்லைங்க அவர் இப்படி சொல்லிட்டாருங்க, அந்த டிவியில் இப்படி சொல்லிட்டாருங்க, அவர் இப்படிலாம் சொல்லிட்டாருன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறதுல வந்து நியாயமே இல்லை. அதனால் வந்து வாழ்க்கை நம் கையில். தி சீக்ரெட்டுன்னு ஒன்று ஒரு இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், ரகசியம். ஸோ தமிழில் வந்து ரகசியம்னு இருக்கும். ஸோ அதை போய் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களது வாழ்க்கையை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமல்ல வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.